விஷயத்தை தான் சவுலுக்கு ஆரம்பத்திலே அவர் கொடுக்குறாரு. நீ யார் உடனே நீ விளையாடுற? நான் அந்த உனக்கு தெரிஞ்ச அந்த கிரேக்க தெய்வங்கள், அந்த ரோம தெய்வங்கள், எகிப்திய தெய்வங்கள், சீரியர்களுடைய தெய்வங்கள் மாதிரி கிடையாது. நான் கொஞ்சம் வித்தியாசமானவர் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். அவர் எப்படி சொல்லி இருக்கணும், ஆறாவது வசனத்துல அவன் நடுங்கி திகைத்து. இந்த சில நேரம் பைபிள் வாசிக்கும் போது நம்ம வாசிக்கிற விதத்துல நமக்கு ஒண்ணுமே விளங்கி தொலையாது. ஆ, அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இப்படி தான் வாசிக்கிறோம். நடுங்கி திகைத்துன்னு வாசிக்கிட்டு போயிடும். அது எங்களை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு சொற்கள். ஆனா உண்மை அப்படி இல்லை. குதிரையிலேருந்து விழுந்திருக்கிறார். பயங்கரமான வெளிச்சம் ஒண்ணு வந்து தாக்கிருச்சு. ஒரு இடி முழக்கம் மாதிரி ஒரு சத்தம். மத்தது இப்போ ஒரு எச்சரிக்கை, முழு